பட் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் மனக்கஷ்டங்கள் இருந்துகிட்டு இருக்கு இந்த மதராசி படத்தில் இந்த பாடம் கொடுத்துட்டேன் தேதியை தள்ளி கொடுக்கறது நீங்க தான் அதுக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை அதனால நான் என்ன பேசணும் ஆரம்பத்தில் அந்த சமயத்துக்கே நீங்க நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னாரு சிவகாசியின் முறையாக வந்து ரெண்டு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஓடுது டோட்டலாக பார்த்தீங்கன்னா டியூரேஷன் ஸோ இந்த ரெண்டு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்ம வணக்கம் சார் வணக்கம் மதராசி திரைப்படத்துடைய ஆடியோ லஞ்சு ட்ரெய்லர்லாம் வெளியிட்டாங்க இப்போ இந்த திரைப்படம் எப்படி வந்திருக்குது இந்த படத்துக்கு வந்து எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது ஆடியன்ஸோடைய எதிர்பார்ப்பை இந்த திரைப்படம் வந்து சரி பண்ணுமா இது பற்றி என்னென்ன தகவல்கள்லாம் வந்திருக்கு சார் இந்த பட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து முருகதாஸ்க்கு ஒரு முக்கியமான திரைப்படம் காரணம் என்ன அப்படின்னா முருகதாஸ் இதுக்கு முன்னாடி தர்பார் அப்புறம் சிக்கந்தர் ஸ்பைடர் இப்படி வந்து தொடர்ந்து வந்து பெரிய ஹீரோஸை வச்சு தோல்வி படங்கள் கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாரு இந்த நேரத்தில் முருகதாஸை நம்பி வந்து சிவகார்த்திகேயன் வந்து தேதி கொடுத்துருக்காரு அதனால முருகதாஸ் இந்த படத்தில் வந்து நிச்சயமா ஜே ஆகணுங்கிற கட்டாயத்தில் வந்து முருகதாஸ் இருக்காரு நிச்சயமா அதுக்கான உழைப்பு வந்து முருகதாஸ் போட்டிருப்பார் இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து அவருடைய கேரியரை வந்து ஒரு காம் ஆரம்பிச்சு தொடர்ந்து காமெடி ஹீரோவாக நடித்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அமரன் படத்தில் வந்து அவர் ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு மாஸ் ஹீரோவா ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாறி இருக்காரு ஸோ அவர் தொடர்ந்து ஆக்ஷன் ஹீரோவாக நடிக்கணும்னு ஆசைப்படுறாரு யார் சிவகார்த்திகன் அப்படி இருக்கும்போது அடுத்து அவர் செலக்ட் பண்ணியிருக்கிற படம் தான் மதராசியோட கதை அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் கதையாக இருக்கணும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துப்பாக்கி அப்புறம் கத்தி அப்புறம் சூர்யாக்கு கஜினி பல வெற்றி படங்களை தான் முருகதாஸ் பல பல ஹீரோஸை வச்சு சூப்பர் சக்சஸ் கொடுத்த ஒரு இயக்குனர் முருகதாஸ் அதனால அவரோடு நம்ம சேர்ந்து பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகதாஸ்க்கு வந்து தேதி கொடுத்துருக்காரு ஸோ சிவகார்த்திகேயனுக்கும் இந்த படம் சக்சஸ் ஆகணும் தான் வந்து அவர் ஆக்ஷன் ஹீரோவாக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும் அதனால இந்த படம் சிவகார்த்திகேயனும் பெரிய லெவலில் எதிர்பார்த்திருக்காரு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சிவகார்த்திகேயன் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நடிச்சிருக்காரு வழக்கமாக ஒரு ஹீரோ அப்படின்னாலே அந்த ஹீரோ வந்து நான் அந்த ஊருக்கு என்ன ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை அந்த நாட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அவங்க வந்து முன்னாடி வந்து நிப்பாங்க அதே மாதிரி இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் ஒரு டைலா டைலாக் சொல்கிறார் அது என்ன அப்படின்னா என்னுடைய ஊருக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் வந்து நிப்பண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு டயலாக் சொல்கிறாரு ஸோ அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அது வெளியில் ஏதோ ஒரு பிரச்சனை அதாவது வந்து வெ வெளிநாட்டிலேருந்து தீவிரவாதிகள் வராங்களா இல்லை வேற ஏதாவது வந்து உள்நாட்டிலே ஏதாவது சதி நடக்குதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது பட் இருந்தாலும் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வராங்க சென்னைக்கு வரும்போது சென்னையில் இருக்கிற ஒரு நாயகனாக வந்து சிவகார்த்திகேயன் இருக்கார் இந்த படத்துக்கு மெதராசின்னு பேர் வச்சுருக்காங்க இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அர்ஜுனை வச்சு வந்து மெதராசின்னு ஒரு படம் வந்து வந்துச்சு அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய பேர் மெதராசின்னு வைக்க காரணம் என்னென்னால் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் இருந்து வராங்க இல்லையா அவங்க வந்து நம்ம தமிழ் மக்களை வந்து மதராசி மதராசின்னு சொல்லுவாங்க அதனால் அந்த மாதிரி ஒரு கனெக்ட் உள்ள படமாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து மதராசிங்கிற பெயரை வந்து முருகதாஸ் வச்சுருக்காரு ஸோ இது வந்து நல்ல எப்படி சொல்லுது சூட்டபுளான நேம் தான் ஸோ இந்த படத்தில் சிவகார்த்திகனுடைய கேரக்டர் அது வந்து ரகுங்கிற கேரக்டர் வந்து அவர் நடிச்சிருக்காரு அவருடைய காதல் ஜோடியாக பார்த்தீங்கன்னா ருக்மணி வசந்த் அப்படிங்கிற பெண் வந்து நடிச்சிருக்காங்க அவங்க இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா காந்தாரா டூவில் நடிச்சிருக்காங்க அது இல்லாமல் வேறு சில படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க ஸோ இந்த படத்தில் சிவகார்த்திகன் ருக்மணி வசந்த் ரெண்டு பேருக்கும் ஒரு லவ் எபிசோடு ஒன்னு இருக்கு அந்த லவ் எபிசோடு எப்படின்னா இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா முருகதாஸ் படத்திலேயே வந்து லவ் எபிசோடில் பேசப்பட்ட ஒரு லவ் எபிசோடனா சூர்யா ஹசின் ஹசினுடைய அந்த காதல் கதை வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அதே மாதிரி நிச்சயமாக வேறு ஏதாவது புதுமையாக அந்த படத்தில் வந்து முருகதாஸ் சொல்லியிருப்பார் லவ் லவ் மேட்டரில் இவங்க அதாவது சிவகார்த்திகேனுக்கும் ருக்மணி வசந்தத்துக்கும் இருக்கிற லவ்வுக்குள்ளே எதாவது சொல்லியிருப்பாருன்னு எதிர்பார்ப்பு இருக்குது பட் இருந்தாலும் கஜினியில் ஒரு லவ் சொன்னார் இல்லையா அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஜிவிஎம் எப்போவுமே பார்த்திங்கன்னா வேறு மாதிரி ஒரு பிரீஸியான ஒரு லவ் பத்தி சொல்லுவார் இல்லையா அந்த மாதிரி ஒரு லவ் சப்ஜெக்ட் அதில் சொல்லியிருக்காரு ஸோ இந்த காத கதாநாயகிக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதுக்கும் வந்து நான் நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த படத்துல வந்து ஒரு வசனம் இருக்கு என்ன அப்படின்னா மாலதியை நான் வந்து துண்டு துண்டா வெட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த வில்லன் வித்யூத் ஜமாத் சொல்லுவார் ஒரு காட்சியில ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் பேக்கடு ஆக்ஷன் படமா இருக்கும் இந்த படத்துல வந்து வித்யூத் ஜமால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி துப்பாக்கி படத்துல வந்து விஜயோட வந்து வில்லனா நடிச்சாரு அந்த படத்துல நடிச்சு போய் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆச்சு அதுக்கப்புறம் அவனுக்கு சூர்யாவுடைய அஞ்சான் படத்தில் வந்து மறுபடியும் நடித்தார் ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த படம் பெருசாக போகாதனால அடுத்து அப்படியே ஃபேட் அவுட் ஆகி போயிட்டார் மறுபடியும் பார்த்தீங்கன்னா துப்பாக்கியினுடைய வில்லனை கொண்டு வந்து இந்த படத்தில் வந்து முருகதாஸ் வந்து வில்லன் ஆக்கியிருக்கார் வித்யுஜமான சிவகார்த்திகனுக்கு ஸோ அதில் ஒரு டயலாக் ட்ரைலர் நேற்றுக்கு வெளியில் வந்துச்சு அந்த ட்ரைலரில் பார்த்தீங்கன்னா ஒரு டயலாக் சொல்லுவார் என்ன சொல்லுவார்னா அதாவது வந்து துப்பாக்கி யார் கையில் இருந்தாலும் வில்லன் நான் தான்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு டயலாக் சொல்லுவார் அந்த டயலாக் வந்து நல்லாவே கனெக்ட் ஆகுது எப்படின்னா இப்ப கோட் படத்துல வந்து அந்த கடைசி காட்சியில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து துப்பாக்கி வந்து சிவகார்த்திகிட்ட கொடுத்துட்டு இனிமே நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரி ஒரு காட்சி அமைப்பு இருக்கும் அதுக்கு காரணம் என்னன்னா விஜய் வந்து ஜனநாயகன் படம் அறுபத்தி ஒன்பதாவது படத்தோட இருந்து அரசியல் போறேன்னு சொல்லிட்டாரு என்னுடைய வாரிசு சிவகார்த்திகன் தான் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்தே பேச ஆரம்பிச்சாங்க அப்படி இருக்கும் போது அது துப்பாக்கி படத்துல வந்து ஜமான் வந்து வில்லனா நடிச்சிருக்காரு இப்ப இந்த படத்துல வந்து துப்பாக்கி அதாவது வந்து துப்பாக்கி விஜய் வந்து சிவகார்த்தியின் கையில் கொடுத்துட்டு போனார் கோர்ட்டில் யார் கையில் இருந்தாலும் வில்லன் வில்லனான்தான் அப்படின்னு சொல்கிறது டயலாக் வந்து ரொம்பவே வந்து கனெக்ட் ஆகுது மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா முருகதாஸ் அவர் வந்து கடுமையாக வந்து எஃபெர்ட் எடுத்து இந்த பண்ணியிருக்காரு ஏன் காரணம் என்ன அப்படின்னா இந்த இந்த படம் வந்து அவர் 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 நிரூபிச்சே ஆகுங்கிற கட்டாயத்தில் இருக்கார் ஸோ ஹார்ட் எஃபெர்ட் போட்டுருக்காரு ஒரே ஒரு விஷயம் அது சமீபத்தில் வந்து வெளி வந்த தகவல் என்ன அப்படின்னா இந்த படம் வந்து ரெண்டு மணி நேரம் நாற்பத்தஞ்சி நிமிஷம் ஓடுது டோட்டலாக பார்த்தீங்கன்னா டியூரேஷன் ஸோ இந்த ரெண்டு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வேண்டாமே இதை கொஞ்சம் கம்மி பண்ணலாமே ரெண்டாம் மணி நேரத்துக்கு பண்ணலாமே அப்படின்ற தயாரிப்பாளர் சிவகார்த்திகன் எல்லாரும் வந்து முருகதாஸ்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க முருகதாஸ் என்ன சொல்கிறாருன்னா நான் சொல்ல வந்த கதை வந்து அடிபட்டு போயிடும் நல்ல நல்ல காட்சிகள்லாம் வந்து வெளியில் எடுக்கிற மாதிரி இருக்கும் அதனால் இந்த படம் அப்படியே இருக்கட்டும் ரெண்டு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருந்தால் கூட படம் வந்து கிரிப்பிங்காக இருக்கும் கிரிப்பிங்காக போகுது கவலைப்படாதீங்கன்னு முருகதாஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு பட் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ரெண்டு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ரெண்டு ஐம்பது நிமிஷம் மூணு நிமிஷம் மூணு மணி நேரம் அதெல்லாம் வந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு அதாவது டூரேஷன் கொஞ்சம் குறைச்சிருந்தா அந்த படம் வந்து வெற்றி படமாக மாறி இருக்கும் இது கொஞ்சம் லாங்காக இருக்குது கொஞ்சம் லென்த்தை குறைச்சிருக்கலாம்ன்ற சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த படத்தில் லெந்தை குறைக்க சொல்லி முருகதாஸ்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஆனால் முருகதாஸ் வந்து லென்த்தை குறைக்கதான் வேண்டாமான்னு ஒரு யோசனையில் இருக்காரு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ வெளியீடு வந்து நேற்று நடந்திருக்கு இங்கே வந்து ட்ரைலரும் வந்து நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த படத்தினுடைய எக்ஸ்பெக்டேஷனே பார்த்தீங்கன்னா இருந்து தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்து இந்த படம் த்ரோட் வேர்ல்டு வந்து ரிலீஸ் ஆகுது இந்த படத்தினுடைய தமிழ்நாட்டு உரிமையை வந்து வேல்ஸ் இன்டர்நேஷனல் வாங்கியிருக்காங்க ஐஸ்வரி கணேசன் வாங்கியிருக்காரு அவர் வாங்கி இந்த படத்தை வந்து எம்ஜி பேசிஸில் வேற ஒரு பெரிய நிறுவனத்துக்கு வந்து வெளியிடுறதுக்கான உரிமையை கொடுத்துருக்காரு ஸோ இந்த ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து இந்த பத்து நாளைக்குள்ள பண்ணுற ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் நிச்சயமாக வேற மாதிரியான ப்ரொமோஷன்ஸாக இருக்கும் ஆனால் எந்த சூழ்நிலையிலேயும் பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ண வேண்டாம் அதாவது வந்து இது இருக்குது அது இருக்குது அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு பேசி படத்தை வந்து பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்ண வேண்டாம்னு சிவகார்த்திகேன்னு நினைக்கிறார் இந்த பட இந்த படத்துடைய ஆடியோலன்ஸில் வந்து சொல்லியிருக்காரு இந்த படத்துல ஒரு டைலாக் வரும் இந்த ஊருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நான் வராம வருது அதே மாதிரி எஸ்கேக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்றாரு ஆனால் அடுத்த படத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேலையை செய்யலை அப்படிங்கிற மாதிரி வெளியில சொல்றாங்களே எஸ்கேக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் வந்து நிற்பேன் அப்படிங்கிறது வந்து அனிருத் வந்து சொல்லியிருக்காரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபது வருஷம் ஆனாலும் ஃபீல்ட் அவுட் ஆனாலும் எஸ்கேக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் வந்து நிற்கேன்னு அனிருத் சொல்லியிருக்காரு அதுக்கு பதில் சொன்ன சிவகார்த்தி என்ன என்ன சொல்லியிருக்காருன்னா அனிருத்தெல்லாம் வந்து ஃபீல்டு அவுட்டே ஆக மாட்டாரு என்றைக்குமே ராக்கிங் ஸ்டார் வந்து தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு பட் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் மனக்கஷ்டங்கள் இருந்துகிட்டு இருக்கு இந்த மதராசி படத்தில் இந்த பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரத்தில் வந்து அனிருத் போட்டு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் வந்து சிவகார்த்திகன் இருக்கு அதுவும் இல்லாமல் ரீரிக்கார்டிங்லாம் பார்த்தீங்கன்னா படத்தை வந்து ரொம்ப எப்படி சொல்றது ரிலீஸ் பிளான் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப லென்த்தாக இழுத்துக்கிட்டே போனார் ரொம்ப நாள் வந்து டைம் எடுத்து ரீரிக்கார்டிங் பண்ணார் அப்படிங்கிற ஒரு சில மன வருத்தங்கள்லாம் வந்து சிவகார்த்திகன் இருக்கு பட் இருந்தாலும் சிவகார்த்திகன் எஸ்கே ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்தா இருக்கிறாங்க ஆனால் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா சிவகார்த்திகேயன் நடிக்கிற அடுத்த படத்துக்கு அனிருத் மியூசிக் இல்லை இது வரைக்கும் சிவகார்த்திகனும் அனிருத்தும் காம்பினேஷனில் எட்டு படங்கள் பண்ணியிருக்காங்க இப்போ வந்து சிவகார்த்திகேயன் வந்து அனிருத் காம்பினேஷன் இல்லாமல் வேற ஒரு மியூசிக் டேரக்டர் காம்பினேஷனில் அடுத்து போகிறாரு வேற ஒரு லாபி ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு அது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும் இந்த கண்டில் நம்ம அதை பற்றி பேச வேண்டாம் ஓகே சார் இருபது வயசு இருக்கும்போது அனிருத்துக்கு வந்து இந்த படத்தை வந்து கத்தி படத்தை வந்து கொடுத்துருந்தாரு ஏஆர் முருகதாஸ் இப்போ இந்த படத்தை கொடுத்துருக்குறாரு நம்பி திரும்பவும் அனிருத்துக்கிட்ட கொடுத்துருக்காரு ஸோ இந்த படத்துடைய மியூசிக்கு அவர் நினைச்சா மாதிரி வந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அதே லெவலில் தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா கத்தி படம் வந்து அனிருத்துக்கு வந்து ஒரு பெரிய படம் அதாவது விஜய் நடித்த படம் அந்த படத்தினுடைய இசையமைப்பு வந்து அனிருத் கொண்டிங்க ஆரம்ப காலத்தில் அனிருத் ஃபீல்டுக்கு வந்தப்போ பார்த்தீங்கன்னா முருகதாஸ் பெரிய நம்பிக்கை வச்சு கொடுத்தாரு அதாவது அனிருத்தே மேடையில் பேசியிருந்தார் அதாவது வந்து எனக்கு முத முதல்ல ஒரு பெரிய படத்தை கொடுத்த இயக்குனர் வந்து முருகதாஸ்ன்னு சொன்னார் ஸோ அனிருத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா படங்களுடைய பாடல்களையும் வந்து மிகப்பெரிய ஹிட்டாக தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கார் பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் அனிருத்துடைய இசை தான் வேணும்னு கேட்குறாங்க ரஜினி கமல் விஜய் அஜித் இது எல்லாருமே வந்து அனிருத்தோட மியூசிக்கில் நடிக்கிறாங்க ஸோ அனிருத் வந்து நிச்சயமாக அந்த பாடல்கள் எந்த குறையும் வச்சிருக்கா வச்சிருக்க மாட்டார் இப்போ சலபல சலபல அந்த பாட்டு வந்து ஆல்ரெடி சிங்கிள் வந்துருச்சு அந்த பாட்டெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது அந்த பாட்டில் வந்து சிவகார்த்திகேயன் வந்து எக்ஸ்ட்ராடனரியாக டான்ஸ் ஆடி இருக்காரு விஜய் பீஸ் படத்தில் ஆடின மாதிரி வந்து அவரும் ட்ரை பண்ணியிருக்காரு ஸோ அது ரொம்ப நல்லா இருக்குது உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அப்படின்னு பேசும்போது ஆரம்பத்தில் ஒரு கமெடியனாக தான் உள்ள வந்தார் ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய திறமையை வந்து பல விதத்தில் வந்து சிவகார்த்திகேயன் வளர்த்துக்கிட்டாரு அவர் வளர்த்து இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் இந்த உயரத்துக்கு வந்திருக்காரு இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டதுனால தான் இந்த உயரம் வந்து சிவகார்த்திகனுக்கு கிடைச்சிருக்கு ஸோ அது வந்து நிச்சயமாக சிவகார்த்திகை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு ஸோ அனிருத்தை பொறுத்த வரைக்கும் பாடல்கள் அது எந்த காலத்துலேயுமே வந்து யாருக்குமே குறையா போட்டு கொடுத்ததே கிடையாது ஸோ இந்த பாட்டும் நிச்சயமாக நல்லாயிருக்கும் ஒரு செகண்ட் சிங்கிள் நேத்திக்கு வந்திருக்கு இந்த செகண்ட் சிங்கிளுமே வந்து பார்த்திங்கன்னா கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும் ஒரு லவ் சாங்காக இருக்குது கேட்குறதுக்கு நல்லாயிருக்கு ஸோ படம் வந்தால் மொத்தத்தில் பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து அனிருத்தோட மியூசிக் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நிச்சயமாக தெரியும் நான் சொன்ன மாதிரி அனிருத்துக்கு வந்து முதல் வாய்ப்பு வந்து ஏ ஆர் முருகதாஸ் கொடுத்ததுனால அந்த நன்றிக்கடனும் அனிருத் இருக்கும் ஸோ படத்தோட பாட்டெல்லாம் எப்போவுமே அனிருத் கோர வைக்க மாட்டார் ஓகே சார் இந்த படத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சூர்யா ஃபேன்ஸு இன்னொரு பக்கம் விஜய் ஃபேன்ஸு நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து இந்த படத்தை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த படம் வந்து எதிர்பார்த்த மாதிரிலாம் வராது அப்படிங்கிற மேலே நியூஸ்லாம் வருதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட படத்தை அடிச்சிகிட்டு இருக்காங்க சிவகார்த்திகேயன் என்ன சொல்கிறாருன்னா அண்ணன் அண்ணன் தான் தம்பி தம்பி தான் நான் வந்து திடீர் நிறைய பேர் சொல்றாங்க திடீர் தளபதி அடுத்த தளபதி நான் கிடையவே கிடையாது அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்றாரு இல்லை இல்லை என்ன பிரச்சனைன்னா அந்த கோர் படத்தில் வந்து துப்பாக்கியை வந்து விஜய் வந்து சிவகார்த்திகேயன் கையில் கொடுத்துட்டாரு அந்த காட்சி அமைப்பு அன்றைக்கி அப்படி ஆயிருச்சு விஜய் இப்படி வந்து அந்த காட்சியில் நடித்தார்னு தெரியாது ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளர்ந்து வர ஒரு நடிகர் அவர்கிட்ட வந்து சிவகார்த்திகேன்கிட்ட வந்து துப்பாக்கியை வந்து விஜய் கொடுத்துட்டாரு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த தளபதி சிவகார்த்திகேயனா அஜித்துக்கு சிவகார்த்திகன் போட்டியா அப்படி இப்படிலாம் நிறையா வந்து பேச்சுக்கள்லாம் சோஷியல் மீடியாவில் பரவ ஆரம்பிச்சிருச்சு இதெல்லாம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ விஜயோடைய ஜனநாயகன் வந்து பொங்கலுக்கு வருது சிவகார்த்திகையனுடைய பராசக்தி பொங்கலுக்கு வருது ஸோ அப்போ துப்பாக்கி கொடுத்த விஜய்க்கே வந்து நீங்கள் போட்டியாக வருவீங்களா அப்படின்னு வந்து சோசியல் மீடியாவில் வந்து விஜய் ரசிகர்கள்லாம் வந்து கடும் கோபத்தில் இருக்காங்க அந்த சிவகார்த்திகன் மேலே ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேனுக்கும் அந்த படம் அதாவது ஜனநாயகனும் பராசக்தியும் ஒன்றா வர்றதுக்கு எந்த தொடர்பும் கிடையாது அது தயாரிப்பு நிறுவனத்தினுடைய முடிவு ஸோ இதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது இதெல்லாம் மைனஸாக இருக்குது அப்படிங்கிறதுனால சிவகார்த்திகன் வந்து இந்த மேடையை பயன்படுத்தி இதெல்லாம் நம்ம வந்து தெளிவுபடுத்தணும் அப்படின்றதுனால ரொம்ப தெளிவா பேசியிருக்காரு என்ன சொல்லியிருக்காருன்னா அதாவது வந்து நான் வந்து தளபதியும் கிடையாது திடீர் தளபதியும் கிடையாது எதுவுமே கிடையாது அண்ணன் அண்ணன் தான் தம்பி தம்பி தான் அதுவும் இல்லாமல் கமல்ஹாசனை பற்றி பேசியிருக்காரு அவர் வந்து உலக நாயகனாக இருக்காரு அவருக்கு தனி ரசிகர்கள் இருக்காங்க அஜித் ரசிகர்கள் மன்றத்தை கலைச்சா கூட அவருக்கு தனி ரசிகர்கள் இருக்காங்க சூப்பர் ஸ்டாராக வந்து ஐம்பது வருஷம் ரஜினி இருந்துக்கிட்டு இருக்காரு இது இல்லாமல் சூர்யா தனுஷ் சிம்பு எல்லாருமே தனித்தனி செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க ரசிகர்கள் இருக்காங்க ரசிகர்கள்னா ஒரு பவர் அந்த பவர் வந்து அவங்கவுங்களுடைய ஆடிய நடிகர்களுக்கு அவங்கவுங்களுடைய ரசிகருடைய பவர் வந்து இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒவ்வொரு காலமாக கஷ்டப்பட்டு பதினாலு வருஷத்துக்குள்ளே ஒரு அளவுக்கு வளர்ந்து நானும் ஒரு ரசிகர் கூட்டத்தை சம்பாரித்து வச்சிருக்கேன் அந்த ரசிகர்கள் தான் எனக்கு இருக்காங்க அந்த ரசிகர்கள் இன்னும் எனக்கு என்னுடைய பணத்தை பார்த்து எனக்கு ஆதரவு கொடுப்பாங்க நான் நம்புகிறேன் அப்படிங்கிறது வந்து இது தெளிவுபடுத்தியிருக்காரு காரணம் தெளிவு படுத்த வேண்டிய கட்டாயம் வந்து சிவகார்த்திகேயன் இருந்துச்சு அதனால் இந்த மேடையை பயன்படுத்தி தெளிவுபடுத்திருக்கார் சரி இவருக்கும் சூர்யாவுக்கும் என்ன பிரச்சனை இவ்வ சூர்யா திரைப்படங்கள் வரும்போது சிவகார்த்திகன் ஃபேன்ஸ் எல்லாம் போயிட்டு சூர்யா படத்தை நிறைய ட்ரால் பண்ணாங்க அதனாலதான் சூர்யா ஃபேன்ஸ் இவங்க மேல கோபமா இருக்காங்க இந்த படத்துக்காக அப்படின்னு சொல்றாங்க சார் சூர்யாக்கும் சிவகார்த்திகனுக்கும் நேரடியா எந்த பிரச்சனையும் இல்லை ஆனா என்ன அப்படின்னா ஞானவேல் ராஜா அவர் வந்து சூர்யாவோட உறவினர் அவர் வந்து ஸ்டூடியோ கிரீன்ஸ்னுடைய தயாரிப்பாளர் அவர் வந்து சிவகார்த்திகேயனை வச்சு ஒரு படம் வந்து புக் பண்ணி அட்வான்ஸ் கொடுக்குறாரு அந்த படம் வந்து தொடங்குறதுக்கு லேட் ஆகுது அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகன் வேற வேற படங்களுக்கு தேதி கொடுக்குறாரு ஸோ இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஞானவேல் ராஜா வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு என்னோடய படத்தை முடிச்சு கொடுங்க எப்போ என்னோட படத்துக்கு முடிச்சு கொடுப்பீங்க எப்போ எனக்கு டேட்ஸ் கொடுப்பீங்கன்னு கேட்குறாரு அப்போ சிவகார்த்திகேயன் வந்து கொஞ்சம் உயரத்துக்கு வளர்ந்துட்டார் அட்வான்ஸ் வாங்கினப்ப இந்த மார்க்கெட்டை விட பல மடங்கு வந்து சிவகார்த்திகேயனுடைய மார்க்கெட் உயர்ந்தது என் வந்து ஞானவேல் ராஜாட்ட கேட்கிறாரு என்ன கேட்கிறாருன்னா எனக்கு இன்னைக்கு இருக்கிற சம்பளம் கொடுங்க அப்படிங்கிறாரு ஞானவேல் ராஜா என்னன்னா நான் அட்வான்ஸ் அன்னைக்கே கொடுத்துட்டேன் தேதியை தள்ளி கொடுக்கறது நீங்க தான் அதுக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை அதனால நான் என்ன பேசணும் ஆரம்பத்தில் அந்த சம்பளத்துக்கே நீங்க நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னாரு சிவகார்த்திகேயன் முடியாதுன்னு சொன்னாரு ஞானவேல் ராஜா வந்து தமிழ் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு போனாரு இது ஒரு பஞ்சாயத்து ஆச்சு பிரச்சனையாயிடுச்சு பிரச்சனையாகி என்ன சொன்னாங்கன்னா சிவகார்த்திகேன்கிட்ட நீங்க வந்து அட்வான்ஸ் வாங்கி பல வருஷம் ஆச்சு அன்னைக்கு பேசுன சம்பளத்துக்கு இந்த தயாரிப்பாளருக்கு நீங்க படத்தை நடிச்சு முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படி வந்து எடுக்கப்பட்ட படம் அந்த படத்தோட பேர் வந்து மிஸ்டர் லோக்கல் சோ அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஞானவேல் ராஜாவுக்கும் சிவகார்த்திகேனுக்கும் ஒரு பிரச்சனை இருந்துச்சு மனக்கசப்பு இருந்துச்சு இந்த ஞானவேல் ராஜா வந்து சூர்யா வச்சு தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு இருக்காரு கார்த்தியை வச்சு தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு இருக்காரு சூர்யாவோட குடும்பத்துக்கு வந்து ஞானவேல் ராஜா வந்து நெருங்கிய உறவினராக இருக்கிறதுனால என்ன ஆடியன்ஸ் எப்படி கனெக்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த பிரச்சனை வந்து சிவகார்த்திகனுக்கும் சூர்யாவுக்குன்னு கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க உண்மையாக பிரச்சனை நடந்தது சிவ சூர்யாவோட உறவினர் ஞானவேல் ராஜா ஸ்டுடியோக்கின் தயாரிப்பாளருக்கும் சிவகார்த்திகனுமே தவிர சூர்யாக்கும் சிவகார்த்திகனும் எந்த காலத்துலேயும் எந்த பிரச்சனையுமே இல்லை